காலையில் எந்திரிச்சாலே குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ சட்டுன்னு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை செய்து பாருங்கள். அப்படியே பிரியாணி மாதிரியே இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள் எதுவுமே செய்ய வேண்டாம், ஒரு முட்டையை வந்து ஆம்லேட் போட்டால் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூடவே உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து சாதம் ஆல்ரெடி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நான் ரீஃபண்ட் ஆயில் தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். இது கூட ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, இது கூட கொஞ்சமாக சோம்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டி பீஸ்களாக அரிஞ்சிட வேண்டாம். இந்த மாதிரி அப்படியே ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக கட் பண்ணி போடுங்க. பார்க்க வந்து அப்படியே கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கணும். ரொம்ப பொடிசாக சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை அப்படியே போட்டுருங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அப்படியே பச்சை வாசம் போகிறது நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை வந்து நல்லா குறைவான தீயில வச்சுக்கோங்க. ஒரு கொத்தளவு கருவேப்பில்லை, நாலு பச்சை மிளகாய். இது வந்து சின்ன மிளகாய். நான் வந்து எப்போ மிளகாய் வாங்கினாலும் குண்டு மிளகாவிலேருந்து சின்ன சின்ன மிளகாய் இந்த மாதிரி தாளிப்புக்கு வெரைட்டி ரைஸுக்கு எடுத்து வச்சுருவேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது ஈஸியாக சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு செஞ்சிட்ருக்கேன். ஸோ நல்ல பச்சை வாசமெல்லாம் போயிருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து அதிகமாக சேர்க்கலை, நான் குழந்தைகளுக்காக செய்கிறேன். இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்க்குற நேரம் அப்படியே நமக்கு பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆயில் பிரிஞ்சு வர்றது அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா ஆயில் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம வடித்து வச்சுருக்கக்கூடிய சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். எந்த அரிசி சாதமாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம இதுக்காக பாசுமதி அரிசியெல்லாம் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் எங்கள் வீட்டில் ஆக்கக்கூடிய பொன்னி அரிசி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக மல்லி இலைகளை நான் அப்படியே தூவி விட்டுருக்கேன். இப்போ அடுப்பை வந்து நல்லா குறைவான தீயில வச்சு இந்த மாதிரி தோசை கரண்டி எடுத்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. கரண்டிகளை போட்டு கிண்டும் போது சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டி உடஞ்சி போயிடும். உடஞ்சிச்சின்னா சாதம் பார்க்கவும் நல்லா இருக்காது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ டிஃபன் பாக்ஸில் நம்ம கட்டி கொடுத்தோம்னா அவங்க அப்படியே கொண்டாந்துருவாங்க. இதுக்கு நீங்கள் ஜஸ்ட் நம்ம வாழைக்காய் பொரிச்சிக்கலாம், உருளைக்கிழங்கு ரவுண்டாக கட் பண்ணி பொரிச்சிக்கலாம். இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். வேலைகள் அதிகமாக இருக்க நேரத்தில் குழந்தைகளுக்கு இவ்வளோ சிம்பிளாக, இவ்வளோ சூப்பராக, இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செய்து கொடுக்கவே மாட்டீங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோடய குழந்தை வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்கவே இல்லை, ஃபுல்லாக சாப்பிட்டுட்டா. இந்த ரைஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைஸ் நீங்களும் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செய்து கொடுங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் இது மாதிரியான அருமையான வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.